தனியார் ஊழியர்களுக்கு குட் நியூஸ்! ESIC மாதாந்திர சம்பள வரம்பில் அதிரடி மாற்றம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாத சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணம் அளிக்கும் நடவடிக்கையை எடுக்க மத்திய அரசு தயாராகி வருகிறது. ஊழியர் மாநில காப்பீட்டுக் கழகத்தின் இஎஸ்ஐசியின் வரம்பை விரிவுபடுத்துவது குறித்து அரசாங்கம் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இஎஸ்ஐசியின் கீழ் மாதாந்திர சம்பள வரம்பை தற்போதைய இருபத்தி ஓராயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கக்கூடும். இந்த மாற்றம் பட்ஜெட்டில் சேர்க்கப்பட்டால் லட்சக்கணக்கான புதிய ஊழியர்கள் இஎஸ்ஐசியால் காப்பீடு செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு இலவச சிகிச்சை, மருத்துவ வசதிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு சலுகைகள் கிடைக்கும். ESIC என்றால் என்ன? அதன் முக்கியத்துவம் என்ன? ஊழியர் மாநில காப்பீட்டுக் கழகம் என்பது இந்திய அரசின் சமூக பாதுகாப்பு அமைப்பாகும். ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் இலவச மருத்துவ சிகிச்சை, நோயின் போது பணப்பலன்கள், மகப்பேறு சலுகைகள், விபத்து மற்றும் ஊனமுற்றோர் உதவி போன்ற சலுகைகளை வழங்குவதே இதன் நோக்கமாகும். ESIC என்பது அரசு சுகாதார காப்பீடு மற்றும் சமூக பாதுகாப்பு காப்பீட்டின் ஒரு வடிவமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி இருவரும் பங்களிக்கின்றனர். தற்போதைய ESIC வரம்பு என்ன? தற்போது ESIC விதிகளின்படி மாதத்திற்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கும் ஊழியர்கள் இஎஸ்ஐசியின் கீழ் உள்ளனர். இந்த வரம்பை விட அதிகமாக சம்பாதிக்கும் ஊழியர்கள் தனியார் சுகாதார காப்பீடு வைத்திருந்தாலும் கூட இந்த திட்டத்திலிருந்து விலக்கப்படுகிறார்கள். அரசாங்கம் கடைசியாக இந்த வரம்பை இரண்டாயிரத்தி பதினாறில் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயாக உயர்த்தியது. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாற்றங்கள் ஏற்படலாம்? ESIC சம்பள வரம்பை மாதத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இது நடுத்தர மற்றும் கீழ் நடுத்தர வர்க்க ஊழியர்களை, குறிப்பாக தனியார் துறை, எம்எஸ்எம்இகள் மற்றும் சேவை தொழில்களில் உள்ளவர்களை உள்ளடக்கும் நோக்கம் கொண்டது. இந்த மாற்றம் செயல்படுத்தப்பட்டால் இஎஸ்ஐசியின் கீழ் வரும் ஊழியர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். எத்தனை பேர் இதன் மூலம் பயனடையலாம்? அரசு தரவுகள் படி தோராயமாக பதிமூன்று முதல் பதினான்கு கோடி மக்கள், பணியாளர் மற்றும் குடும்பினர் தற்போது இஎஸ்ஐசியின் கீழ் உள்ளனர். இதன் வரம்பு அதிகரித்தால் லட்சக்கணக்கான புதிய ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இந்த திட்டத்தின் கீழ் வரலாம். குறிப்பாக இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் பெறுபவர்கள் மற்றும் தற்போது எந்த அரசு சுகாதார காப்பீட்டிற்கும் வெளியே உள்ளவர்கள் இதில் சேர வாய்ப்பு கிடைக்கும். ஊழியர்கள் என்ன சலுகைகளை பெறுகிறார்கள்? இஎஸ்ஐசியின் கீழ் முக்கிய சலுகைகள் என்ன?
முற்றிலும் இலவச சிகிச்சை, ESIC மருத்துவமனைகள் மற்றும் குழு மருத்துவமனைகளில் சிகிச்சை, ஊழியர் மற்றும் அவரது முழு குடும்பத்திற்கும் சிகிச்சை, நோய் சிகிச்சையின் போது பண உதவித்தொகை, மகப்பேறு சலுகைகள், விபத்து அல்லது ஊனமுற்றோர் ஏற்பட்டால் ஓய்வு பெறும், நீண்ட கால சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைக்கான வசதி. இந்த காப்பீடு தனியார் சுகாதார காப்பீடை விட மிகவும் மலிவானதாகவும் விரிவானதாகவும் கருதப்படுகிறது. அரசாங்கம் வரம்பை உயர்த்துகிறதா? இதற்கு பின்னால் சில முக்கியமான காரணங்கள் உள்ளன. பணவீக்கம் உயர்வு. ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தின் மதிப்பு இப்போது மாறிவிட்டது. தனியார் சுகாதார காப்பீடு அதிக விலைக்கு வருகிறது. நடுத்தர வர்க்கத்திற்கு பிரீமியம்கள் ஒரு சுமையாக மாறுகின்றன. சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்துதல், அதிக ஊழியர்களுக்கு அரசு பாதுகாப்பு காப்பீட்டை வழங்குதல், ஒழுங்கமைக்கப்பட்ட பணியாளர்களை வலுப்படுத்துதல். நிறுவனங்கள் மீது என்ன தாக்கம் இருக்கும்? ஆம், ஆனால் இந்த தாக்கம் குறைவாகவே இருக்கும். இஎஸ்ஐசியில் பணியாளர் பங்களிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், நிறுவனத்தின் பங்களிப்பு மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். வரம்பை உயர்த்துவது சில நிறுவனங்களின் பங்களிப்பை அதிகரிக்கும், ஆனால் அதற்கு ஏதாக ஊழியர்கள் சிறந்த பாதுகாப்பை பெறுவார்கள். நடுத்தர வர்க்கத்திற்கு ஒரு பெரிய நிவாரணமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் ESIC சம்பள வரம்பு அதிகரிக்கப்பட்டால் அது நடுத்தர வர்க்க ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கலாம். இது சுகாதார செலவுகளில் நேரடி சேமிப்பை ஏற்படுத்தக்கூடும் மற்றும் சமூக பாதுகாப்பிற்கான ஒரு வலுவான படியாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட பலவித அறிவிப்புகளுக்காக அனைவரும் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.